அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் இப்போ அறுவடை செய்த வயல் நில பக்கம் தான் இப்போ வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேலாக அறுவடை செய்யப்பட்ட இடங்கள் பார்த்திங்கன்னா இந்த இடங்களில் தீ மூட்டப்பட்டிருக்கு. அதனாடி இங்கே காணப்படுகின்ற நெல் வைக்கல் மற்றும் புற்கள் அப்படியே கருகி சாம்பலாக இருக்கு பாருங்க. இதால் என்ன நன்மை என்று பார்த்தீங்கன்னா இங்கே காணப்படுகின்ற புல் விதைகள் அப்படி எரிக்கப்பட்டு சாம்பலாக்கப்படுகிறது. அதனாடி அடுத்த போகம் வயல் செய்கின்ற பொழுது அதிகமான புற்கள் வளராது. இதால் என்ன தீமை என்று பார்த்தீங்கன்னா இங்கே காணப்படுகின்ற இயற்கை இதால் என்ன தீமை என்று பார்த்தீங்கன்னா இயற்கை பசலைகள் அப்படி அழிக்கப்பட்டு மண் வாழ் உயிரினங்களும் அழிக்கப்பட்டிருக்கு, இறந்துடும். அதனாடி மண் வளம் குன்றத்துக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வாடி கட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மரம் கிளசரியா மரம் என்று சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த நிலங்கள் இஞ்சால எப்படி இருக்கின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கு.
இந்த மரம் பார்த்தீங்கன்னா காட்டு சூரியகாந்தி என்று சொல்லப்படுது. இதில் பூ ஒன்றையும் காணல. இங்கே பாருங்க மக்களே, இந்த மரம் அப்படி சாஞ்சி கிடக்கின்றத. இதுவும் கிளசரியா மரம்தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி அப்படியே ஃபுல்லாக வேர் சூழ்ந்த பகுதி அப்படியே அடியோட சாய்ந்திருக்கி. அப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாணல் சோலைகள் அருகி இந்த இருக்கிற பெரிய புற்களை தான் நாணல் என்று சொல்லுவாங்க. வேறு பேர்லையும் இதை அழைப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பக்கமுமே உள்ள வயல்களை நிலங்களை காணக்கூடியதாக இருக்கு. இந்த வீடியோவை இப்போ நம்ம முடிக்கிறோம். நன்றி மக்களே, பாய்.